ஸோ இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த பொட்டானிக் கார்டன்ஸ்லேயே உள்ள உள்ள அந்த ஆர்ச்சிட் கார்டன் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம பார்க்க போகிறோம். இதாங்க அந்த நேஷ்னல் ஆர்ச்சிட் கார்டனுங்கிறது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்குறது வந்துட்டு லொக்கேஷன் மேப். ஸோ நம்ம இதில் என்னென்னத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு காட்டுறது ஒரு இடம் தான் இது. இங்கே பாருங்க, முன்னால் வந்து எப்படி இருக்குது பாருங்க, இடம் செம்மையாக இருக்குல்ல. பாருங்க, ஒரு வாட்டர் ஃப்ளோ ஆகிற மாதிரி ஒரு பண்ணிக்காங்க பாருங்களேன். வாவ், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. இந்த பூக்கள்லாம் பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்குது. இந்த கலரை பாருங்களேன். இந்த பக்கம் பாருங்கள், அந்த பூக்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு இடம் பண்ணிக்காங்க பாருங்கள். இங்கே உட்காந்து நீட்டாக ஃபோட்டோ எடுக்கலாங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த பர்கில் ஹாலோட வந்து ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் அந்த இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கக்கூடியது வந்துட்டு விஐபி ஆர்ச்சிட் கார்டனு. ஸோ இதாங்க அந்த விஐபியோட ஆர்ச்சிட் கார்டனு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃப்ளவர்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம அப்படியே நம்ம முன்னால் போகலாம் வாங்க. இந்த பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள், அந்த பிரி பிரிட்ஜு வளைஞ்சு போகுதுங்க. செம்மையாக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரே ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளவர் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்ல ஸ்மெல் வருதுங்க அது. இங்கே பாருங்கள், செம்பருத்தி மாதிரி இருக்குது, ஆனால் ஒயிட் கலரில் இருக்க மாதிரி இருக்குல்ல. ஏதோ இந்த காட்டில் உள்ள அந்த பாசி மாதிரி இருக்குங்க, கடலுக்கு அடியில் இருக்கிற பாசி அந்த மாதிரி இருக்குங்க இதுங்க பாருங்களேன். அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த பூ பாருங்கள், white colour and yellow colour ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. இது பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பூ இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூக்கள்லாம் செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், ஒரு ஆர்ச்சி மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இங்கேயுமே எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு ஆர்ச்சி மாதிரி போட்டிருக்கு. அதில் வந்துட்டு இந்த செடியெல்லாம் படர விட்டு எப்படி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ சிங்கப்பூரில் இருக்கிறோம். நீங்கள் சிங்கப்பூரில் பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரீ அட்ராக்ஷன் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் நம்ம வந்துட்டு போன எபிசோட் வந்துட்டு botonicgarden பார்த்துருந்தோம். ஸோ அந்த எபிசோட் நீங்கள் யாரும் பார்க்கலன்னா நான் கார்டு கொடுக்குறத செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த பொட்டானிக் கார்டன்ஸ்லேயே உள்ள உள்ள அந்த orchidgarden அப்படிங்கிற ஒரு இதை நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம இதுக்கு வந்துட்டு ஒரு ஃபைவ் டாலர் பே பண்ணுறோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து அவ்வளோ தூரம் உள்ளே வந்துட்டோம். ஸோ அதனால் நம்ம இந்த ஒரு எபிசோடையும் நம்ம கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க, நம்ம உள்ளே போய்ட்டு அந்த ஆர்ச்சிட் கார்டன் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். இதாங்க அந்த நேஷ்னல் ஆர்ச்சிட் கார்டனுங்கிறது. ஸோ நம்ம இதுக்கு இந்த பக்கமாக தான் உள்ளே போனோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த இடத்துல தாங்க நம்ம டிக்கெட் வாங்கணும். ஃபைவ் டாலர் சார்ஜ் பண்ணிக்காங்க. இந்த இருக்கு பாருங்கள், ஃபைவ் டாலர் சார்ஜ் பண்ணிக்காங்க. ரெசிடென்ட்னா ஃபைவ் டாலர். ரெசிடென்ட்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கலாம், பிஆராக இருக்கலாம், அப்புறம் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறவங்களா கூட இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாருக்குமே ஃபைவ் டாலர் தான். வேறு நீங்கள் ஒரு ஒரு ஃபாரின்லேருந்து வந்திருக்கீங்க, இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா இதுக்கு வந்துட்டு ஃபிஃப்டீன் டாலர் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகேங்க, நம்ம உள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்குறது வந்துட்டு லொக்கேஷன் மேப். ஸோ நம்ம இதில் என்னென்னத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு காட்டுறது ஒரு இடம் தான் இது. வாங்க பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம you are here, okay, இந்தா இருக்குங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கிறோம். ஸோ இதான் இந்த பக்கம் தான், இந்த பக்கம் வந்தால் எக்ஸிட்டு. ஸோ அந்த பக்கமாக இருக்கிறது எக்ஸிட் இருக்குது. ஸோ நம்ம இதிலேருந்து நம்ம இப்படி ஒன் பை ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். ஸோ நம்ம அப்படியே உள்ளே போய்ட்டு அப்படியே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, முன்னால் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா இடம் செம்மையாக இருக்குல்ல. பாருங்க, ஒரு வாட்டர் ஃப்ளோ ஆகிற மாதிரி ஒரு பண்ணிக்காங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஃபோட்டோ லவ்வர்ஸுக்கான இடங்க இது. உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க ரொம்ப விருப்பமாக இருக்கும்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. வாங்க நம்ம இந்த பக்கமாக தான் உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்துட்டு நம்ம வந்து மிஸ்ட் கார்டன் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள் மிஸ்ட் கார்டனு. ஸோ இந்த பக்கமாக தான் உள்ளே போனோம். வாங்க அப்படியே நம்ம அப்படியே இந்த பக்கம் உள்ளே போகலாம். ஆ நல்லா இருக்குங்க இடம், ஆனால் பார்க்க அருமையாக இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்ல ஒரு ஒரு சைலண்டான ஒரு இதில் செம்மையாக இருக்குங்க இடம், பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. சூப்பருங்க. இந்த இதில் ஒவ்வொரு இதையும் பாருங்களேன், அதில் ஒரு ஒரு ஆர்ச் மாதிரி போட்டு செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் கொடி படர விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் அந்த பூக்களெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. அந்த கலரை பாருங்களேன், வாவ், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஓகே வாங்க நம்ம இந்த பக்கம் போனீங்கன்னா ட்ராபிக்கல் மவுண்டெயின் ஆர்கிடியம்னு ஒன்று இருக்குது. வாங்க அப்படியே போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே முன்னால் வந்தோம்னா இங்கே ஒரு ஹால் மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ளே வந்துட்டு அந்த ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த பூக்கள்லாம் பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்குது. இந்த கலரை பாருங்களேன், இதுவும் நல்லா இருக்குங்க. இந்த இடமே நல்லாயிருக்கு. சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு பண்ணிட்டு வர்ற மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நல்லா இருக்குங்க இடம். ஓகே வாங்க நம்ம அப்படியே அந்த பக்கம் அப்படியே எக்ஸிட் ஆகிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்சாண்டட் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று இருக்குது. வாங்க அப்படியே இதையும் போய் பார்க்கலாம். எங்கள் எல்லாமே ஃப்ளவர்ஸ் தாங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இந்த பக்கமும் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் தான், அருமையாக பண்ணிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதாங்க என்சாண்டட் கார்டன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் எவ்வளோ ஒரு பூ சின்னதாக இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாவ், இதாங்க என்சாண்டட் கார்டன், நல்லா இருக்குங்க. ஓகேங்க, நம்ம இந்த பக்கமாக லெஃப்ட்டில் போனோம்னா பர்கில் ஹால்னு ஒன்று இருக்குன்னு போட்டிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் பாருங்கள், அந்த பூக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஓகே வாங்க நம்ம இந்த பக்கம் பாருங்கள். லெஃப்ட்டில் போனால் பர்கில் ஹால் விஐபி ஆர்ச்சிட் கார்டன் ஒன்று போட்டிருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹெரிட்டேஜ் அண்ட் ஆர்ச்சிட் கார்டன் ஒன்று போட்டிருக்காங்க. வாங்க நம்ம இந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு இடம் பண்ணிருக்காங்க பாருங்கள். இங்கே உட்காந்து நீட்டாக ஃபோட்டோ எடுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். ஓகே வாங்க நம்ம அப்படியே இந்த பக்கம் போகலாம். ஃபுல்லாக இந்த பக்கம் எல்லாம் ஃப்ளவர்ஸ் தாங்க. இங்கே பாருங்கள், ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளவர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குங்க, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாவ், செம்ம இடங்க இது. பட் இதுக்கு ஃபைவ் டாலர் சார்ஜ் பண்ணுறாங்க, ஒர்த்து தான். பட் ஆனால் ஃபிஃப்டீன் டாலர் கொடுத்து வர்றாங்க ஃபாரினர்ஸ்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் இஷ்டம் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த மாதிரி இடங்களை பார்க்க உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொடுத்து வரலாம். அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் botonicgarden மட்டும் பார்த்துட்டு போகலாம். மறுபடியும் பாருங்கள், நம்ம மேப்புக்கு வந்துட்டோம். ஸோ ஞாபகம் இருக்குங்களா, நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் ஆனோம். இந்த மிஸ்ட் கார்டன் அப்படி முடிச்சுட்டு என்ஹான்சட் கார்டன் ஒரு கார்டன் பார்த்தோம்ல, அதையும் பார்த்துட்டு நம்ம இந்த பக்கமாக வந்து இங்கே நிற்கிறோம். ஸோ பர்கில் ஹாலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். பர்கில் ஹாலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். வாங்க பார்க்கலாம். இதாங்க அந்த பர்கில் ஹாலு. வாங்க இப்போ உள்ளே போய்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இதுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், இங்கெல்லாம் அழகாக ஃபோட்டோ எடுக்கலாங்க. செம்ம இடம், சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம அதுக்கு அப்படியே இந்த இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் உள்ளே போகலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த பர்கில் ஹாலோட வந்து ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் இந்த இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஓகேங்க, வாங்க நம்ம இந்த பக்கமாக தான் உள்ளே போனோம். வாங்க பார்க்கலாம். அதாவது இங்கே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லா பூக்கள் எல்லாமே ஹைப்ரிட்டில் உருவாக்கப்பட்டதுங்க. ஸோ இது எப்படி உருவாக்குனாங்க அதை பற்றின ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், விஐபி ஆர்ச்சிட், இதெல்லாம் அதில் உள்ள மா பூக்கள்ங்க. இதில் இந்த எல்லா பூக்களையுமே ஆல்மோஸ்ட் நம்ம பார்த்துட்டோம். அந்த பிங்க் கலராக இருக்கட்டும், அந்த எல்லோ கலரு, ஒயிட் கலரு எல்லாமே நம்ம பார்த்தோங்க. ஓகே வாங்க நம்ம இந்த பக்கமாக அப்படியே போகலாம்.
ஓகேங்க, நம்ம வந்துட்டு அந்த பர்கில் ஹால் பார்த்து முடிச்சிட்டோம். இந்த இருக்கு பாருங்கள். ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்துட்டு விஐபி ஆர்ச்சிட் கார்டனு. ஸோ இதாங்க அந்த விஐபியோட ஆர்ச்சிட் கார்டனு. எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இங்கே நிறைய வகையான ஃப்ளவர்ஸ் தான் வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது இடம் பார்க்கறதுக்கே. பாருங்கள், இந்த பூக்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா பப்பிலியானந்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஃப்ளவர் இருக்குங்க. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃப்ளவர் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம அப்படியே நம்ம முன்னால் போகலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க இடம். இங்க பாருங்கள், இந்த பக்கம் ஒரு ஃப்ளவரை பாருங்கள். இது இனிமேல் தான் வளரும்னு நினைக்கிறேன். ஆனாலும் பார்க்க சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அதே தான். இது பார்த்தீங்கன்னா டென்ட்ரோபியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளவருங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே வெள்ளை கலர் பூ தாங்க இருக்குது. ஓகேங்க, நம்ம அப்படியே முடிச்சுட்டு விஐபி ஆர்ச்சிட் கார்டன் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வாங்க நம்ம அடுத்த இடத்த போய் பார்க்கலாம். இந்த பக்கமாக தான் போகணும், வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு இடம் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே இந்த பக்கம் போகலாம். இங்கே பாருங்கள், இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே முன்னால் வந்தோம்னா ட்ராபிக்கல் மவுண்டெயின் ஆர்ச்சிடம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். வா, செம்மையாக இருக்குங்க. இங்கேயும் பாருங்கள், இந்த மரத்தை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது, செம்ம பெருசுங்க. இங்க பாருங்க, வாவ், செம்மையாக இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். ஓகேங்க, வாங்க அப்படியே நம்ம அப்படி முன்னால் வந்தோம்னா இங்கே பாருங்கள், செம்ம அங்கே ஒரு பிரிட்ஜு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், இது forest of the Borneo, forest of Borneo, பொர்னியோன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். பொர்னியோ அப்படிங்கிறது வந்துட்டு மலேசியாவில் உள்ள ஒரு ஒரு இடத்தோட பேருங்க. ஸோ அங்கே உள்ள ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. நல்லா இருக்குங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள், இந்த பிரி பிரிட்ஜு வளைஞ்சு போகுதுங்க. செம்மையாக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள் இடத்த பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஃபாரஸ்ட் ஆஃப் பொர்னியோ. ஸோ பொர்னியோவில் உள்ள காடுகளில் உள்ள எப்படி இருக்குமோ அதே மாதிரியான அது மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், லீஃப்லெஸ் ஆர்ச்சிட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க பாருங்கள்.
வா, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்க, வனில்லா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஒரு மரம் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. எங்கே இருக்குதுன்னே தெரியலையே அது. இங்க பாருங்க, செம்மையாக இருக்குங்க இந்த இடம், அருமையாக இருக்குது. கண்டிப்பாக ஒர்த்து தான். நீங்கள் ஃபைவ் டாலர் கொடுத்தாலும் இதை நீங்கள் வந்து பார்க்கலாங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே முன்னால் வந்தோன்னா யூன் பெங் மெக்னீஸ் ப்ரோமெல்லியாட் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. இந்த பாருங்கள், இந்த இடம் தாங்க அது. ஸோ வாங்க நம்ம இப்படி உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக இங்கேயுமே எல்லாமே பூக்கள் தாங்க, ஃப்ளவர்ஸ் ரொம்ப வச்சுருக்குறாங்க. பாருங்கள், அவுட்ஸ்டாண்டிங் ஆன்சிடிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பூ போட்டிருக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. வா, இடம்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே முன்னால் வந்துகிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், பிளேத்தோரா ஆஃப் பைனாப்பிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பைனாப்பிள் போட்டிருக்காங்க. இது பைனாப்பிள் மரங்க இது. இங்கே பாருங்கள், ஆனால் என்ன முளைக்கல பைனாப்பிள்லாம். ஸோ அதுக்கு மேலே ஒரு கவர் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த பாருங்கள், இங்கே பாருங்க, அடுத்து கேப்டிவேட்டிங் கேட்டிலியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு மரம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மரம்லாம் எங்கே இருக்குன்னு தெரில. இந்த இருக்குது பாருங்கள், இதாங்க அது. செமையாக இருக்குது. ஓகேங்க, வாங்க அப்படியே நம்ம முன்னால் போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரே ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளவர் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நல்ல ஸ்மெல்லு வருதுங்க அது. நல்ல ஸ்மெல்லு வருதுங்க இது. செம்மையாக ஸ்மெல்லு வருது, நல்லா இருக்குங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்மெல்லு வருது, செம்மையாக இருக்குங்க. ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம அடுத்து உள்ளே போகிறது வந்துட்டு டான் ஹூன் சியாங் மிஸ்ட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே உள்ளே போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி செடிகள் தாங்க வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், வாங்க இதில் நம்ம மேலே ஏறி போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஃப்ளவர்லாம் விட்டுருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூ மாதிரி இருக்குது, ஆனால் ஒயிட் கலரில் இருக்க மாதிரி இருக்குல்ல. இங்கே பாருங்கள், செம்பருத்தி மாதிரி இருக்குது, ஆனால் ஒயிட் கலரில் இருக்க மாதிரி இருக்குல்ல. இங்கே இந்த ஃப்ளவரை பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், வாவ், செம்மையாக இருக்குங்க. இடம் சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு வயலட் கலரில் ஒரு பூ இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தாங்க இருக்குது, ஒயிட் கலரில் இருக்குது, போய் வயலட் கலரில் இருக்குது. ஓகேங்க, வாங்க நம்ம அடுத்த டைம் நம்ம முன்னால் போகலாம். இங்கே பாருங்கள், இடம் நல்லா இருக்குங்க பார்க்க. இங்கே பாருங்கள், செம்கார்ப் கூல் ஹவுஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போக முடியுதான்னு பார்ப்போம்.
ஓகேங்க, அந்த செம்காப் கூல் ஹவுஸ்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள ஏர்கான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி இங்கே உள்ள இந்த மரங்கள்லாம் வளர்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு டெம்பரேச்சர் தேவைப்படும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபுல்லாக ஏர்கான் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், இந்த பூக்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ச செம்மையாக இருக்குங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. வாவ், இந்த மரங்கள்லாம் பாருங்களேன். இங்கே பாருங்கள், ஏதோ இந்த காட்டில் உள்ள அந்த பாசி மாதிரி இருக்குங்க. கடலுக்கு அடியில் இருக்கிற பாசி அந்த மாதிரி இருக்குங்க. இதுங்க பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்கள், கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பாசி மாதிரி இருக்குங்க இதெல்லாம். அங்குலாவும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இது இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள் ஒரு செடி பூ பாருங்கள். நான் ஏதோ செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களோ அப்படின்னு நினச்சேன் ஃபஸ்ட்டு. ஆனால் அது கிடையாது, உண்மையிலே வளர்ந்துருக்குங்க. இது எப்படி இருக்கு பாருங்கள், உண்மையிலே வளர்ந்த பூங்க அது, ஒரிஜினல். இந்த பக்கம் பாருங்கள், வா செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இந்த கடல் பாசி மாதிரி இருக்கிறது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், அதே இது வந்துட்டு ஒரு வயலட் கலரில் இருக்குங்க இந்த பூக்கள். இங்கே பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்குது. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், continental south east and ச அண்ட் சவுத் ஏஷியாவில் உள்ள உள்ள அந்த மரங்கள் செடிகள்லாம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா சைடில் வளரக்கூட வளரக்கூடிய அந்த தாவரங்களோட இதை போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த பூ பாருங்கள், white colour and yellow colour ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. இது பாருங்கள், நல்லா இருக்குங்க. இதெல்லாம் ஆஸ்திரேலியா, அது பக்கத்தில் இருக்கிறது மலேசியா. ஆனால் மலேசியா ஸ்பெல்லிங் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். மோஸ்ட்லி பழைய காலத்தில் இந்த மாதிரி போட்டிருப்பாங்களான்னு தெரில. நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பூ இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த பூலாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக. இதை பாருங்கள், ஒரு ஏதோ ஒரு தொட்டி மாதிரி இருக்குங்க. ஆனால் பூ தாங்க இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், தொட்டி மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பூக்கள்லாம், செம்மையாக இருக்குல்ல. ஓகேங்க, வாங்க நம்ம இந்த பக்கம் மாட்டி எக்ஸிட் ஆகலாம்.
ஓகேங்க, நம்ம இந்த செம்கார்ப் கூல் ஹவுஸ் பார்த்து முடிச்சிட்டோம். வாங்க அப்படியே நம்ம மேலே போகலாம் வாங்க. இந்த பக்கம் பாருங்கள், பூவுக்கு மேலே அந்த அந்த ஈக்கெல்லாம் மொய்க்கிற மாதிரியான ஒரு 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 கல்வெட்டு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு சிலை மாதிரி பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஓகேங்க, இங்கே பாருங்கள், மேப் பாருங்கள். நம்ம இங்கே ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சது அப்படியே இந்த பக்கமாக போயிட்டு ஆர்ச்சிட்டு இது அப்புறம் அந்த ஹெரிட்டேஜ் ஆர்ச்சர் கார்டன் எல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் யூ பெங்கு எல்லாம் பார்த்துட்டோம். மிக்னிஸ் இதெல்லாம் பார்த்துட்டு சிக்ரெட் வைனு த செம்கார்ப் கூல் ஹவுஸ் பார்த்துட்டோம். டான் ஹூன் சியாங்லூஸும் பார்த்துட்டோம். ஸோ நம்ம இங்கே இருக்கிறப்போ ஸோ இந்த இருந்துட்டு இப்படியே நம்ம வந்துட்டோம்னா எக்ஸிட் ஆகிடலாம். அந்த பக்கமாக அப்படியே போகலாம் வாங்க. ஓகேங்க, வாங்க நம்ம இந்த பக்கமாக தான் போகணும். இங்கே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஸோ இப்போ நம்ம நேராக போனால் அப்படியே எக்ஸிட் ஆகிடலாம். வாங்க அப்படியே போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஆர்ச் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல? செம்மையாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இந்த பாருங்களேன், இந்த செடியெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, சூப்பராக வளர்ந்துருக்குல்ல. ஸ்ட்ரைட்டாக அப்படியே வளர்ந்து ரெண்டு பக்கம் மட்டும் இலை விட்டு செம்மையாக இருக்குங்க. மேலே பூ பூத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வித்தியாச வித்தியாசமான மரங்களுக்கு பாருங்கள், அதே மரம் தான் இது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகேங்க, இந்த போட்டிருக்காங்க பாருங்கள் எக்ஸிட்டு. ஓகே, நம்ம இந்த பக்கமாக போகலாம் வாங்க. இங்கேயுமே எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு ஆர்ச் மாதிரி போட்டிருக்கு. அதில் வந்துட்டு இந்த செடியெல்லாம் படர விட்டு எப்படி பண்ணிக்காங்க பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே ஃபோட்டோ ஸ்பாட்னே ஒரு இடம் போட்டிருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்பாட் இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஓகே, வாங்க அப்படியே நம்ம முன்னால் போகலாம். ஓகேங்க, எக்ஸிட் வந்துட்டோம். நம்ம எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வழியாக நம்ம அப்படியே எக்ஸிட் ஆக வேண்டியதான். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த கார்டன் பார்த்தோம்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ எதுனா தேவைப்பட்டுனா நம்ம வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், எல்லாமே அவைலபிள் இருக்குது. டிஷர்ட்டு, இங்கே பாருங்கள், செயின் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணக்கூடியது தான். இந்த செயின், நெக்லஸ்ஸு அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ரிங்ஸு எல்லாமே பண்ணிக்காங்க. வீட்டில் வைக்கலாமா அந்த இதில் வீட்டில் வைக்கக்கூடிய ஜாமான்களும் வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகேங்க, இந்த வழியாக தான் நம்ம எக்ஸிட் ஆகணும். எக்ஸிட் ஆகிட்டோம். ஓகேங்க, ஓகேங்க, நம்ம இந்த நேஷனல் ஆர்க்கிட் கார்டன் நல்லபடியாக பார்த்து முடிச்சிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. நம்ம கொடுக்குற ஃபைவ் டாலருக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். பட் ஆனால் நம்ம ஃபாரின்லேருந்து வருவாங்க இல்லையா, இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம வந்தோம்னு வைங்களேன், ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டாலர். ஸோ நம்ம வந்து ரெசிடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஃபைவ் டாலரு, ஃபாரினர் டூரிஸ்ட் வர்றவங்களுக்குலாம் இது ஃபிஃப்டீன் டாலரு. பட் அந்த ரேட்டுக்குமே என்ன கேட்டால் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவர்ஸு, நிறைய ஒரு நிறையான ஒரு வகையான மரங்கள், செடிகள் அந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த இடம் வந்து பாருங்கள். ஓகேங்க, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் வேறு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க. பாய்.